திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 120, யுத்த காண்டம், இரணியன் யுத்தப் படலம், பகுதி 2. இரணியனின் வார்த்தைகளை கேட்ட சூரபத்மன் கடும் கோபம் கொண்டான். இரணியனை நோக்கி கோபத்தோடு சொல்கின்றான், அந்த முருகப்பெருமானது ஆற்றலையும் வீரபாகுவின் வலிமையையும் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நீ இப்படி சொல்லி நிற்கின்றாயா? உனக்கு யார் இதை சொன்னார்கள்? பிரம்மன் இங்கு நாள்தோறும் வந்து பஞ்சாங்கம் சொல்லி போவான். எல்லா தேவர்களும் எனது கட்டளையின்படி நடந்தார்கள். அப்படி இருக்க சிவபெருமானின் மகன் அவனா எனது ஆற்றலை நீக்கப் போகின்றான்? உன் வலிமையை நீ இழந்து விட்டாயா? நம் குலத்தின் வீர நிலையை தவறிவிட்டாய். அரசனுக்கு உரிய உயர்வை நீங்கினாய். பகைவருக்கு பயந்து இப்படி பேசுகின்றாய். இனி மேற்கொண்டு இதே போன்று ஒரு வார்த்தை பேசினாய் என்றால் உன்னை இந்நேரமே யமனுடைய ஊருக்கு நான் அனுப்பி வைப்பேன் என்று கொதித்து நின்றான் சூரபத்மன். அதை கேட்ட இரணியன் நினைக்கின்றான், நாம் நல்ல வார்த்தைகளை சொன்னால் கூட இவன் மதிக்க மாட்டேன்கிறான். இனி சூரபத்மனது விதியும் அசுரர்களது விதியும் இந்த வீர மகேந்திரபுரத்து விதியும் இப்படித்தான் இருக்கும் என்றால் அதை புத்தியால் வென்றுவிட முடியுமா? என் தந்தையாகிய இவனுக்கு முடிவு காலம் வந்துவிட்டது. எனவேதான் நான் சொல்கின்ற மொழிகளையெல்லாம் கேட்காமல் இருக்கின்றான். கேட்காத இவனுக்கு இனி ஒரு சொல்லும் கூட பயன் ஆவது அல்ல என்றெல்லாம் நினைத்து கொண்டு, மனத்திலே நினைத்து கொண்டு சூரபத்மனிடம் சொல்கின்றான் இரணியன், பெரியவரே, நான் தெரியாமல் இந்த வார்த்தைகளை பேசிவிட்டேன், அது தவறுதான். நான் சிறுவன், எனவே நான் சொல்லியவற்றை பொறுத்திடுங்கள் என்று தந்தையின் கோபத்தை தணியச் செய்தான். சூரபத்மன் கோபத்தை தணித்து விட்ட பின் மைந்தன் இரணியன் நினைக்கின்றான், எனது தந்தை விரைவில் இறப்பான், அதற்கு முன்பு நான் இறப்பதுதான் நன்று என்று நினைத்து சூரபத்மன் திருவடிகளில் தாழ்ந்து வணங்கி, நான் போருக்கு புறப்படுகின்றேன், விடைதாருங்கள் என்று கூறினான். நான் உனது மைந்தன், எனவே அச்சம் கொள்ள வேண்டாம் என்று சொல்கின்றான். சூரபத்மன் தன் மகன் இரணியனை தழுவிக்கொண்டு, நன்று, பெரும் சேனையோடு நீ போரிடச் செல் என்று சொன்னான். இரணியனும் தந்தையிடம் விடைபெற்று கொண்டு போர்க்கோலம் கொண்டு 1000 சிங்கங்கள் பூட்டிய தேர் ஒன்றில் புறப்பட்டு வந்தான். தும்பை மாலையை சூடி வந்தான். எல்லா அசுர சேனைகளும் இவன் பக்கமாக கூடி வந்தன. 800 வெள்ளம் தேர், 800 வெள்ளம் யானை, 1200 வெள்ளம் காலாட்படை, 1200 வெள்ளம் குதிரைப்படை என்ற எண்ணிக்கையுடன் இரணியன் படைகளை கிளப்பிக் கொண்டு செல்கின்றான்.
நகரத்தை விட்டு வெளியே படையோடு வந்தான். அங்கே பூதங்கள் கூச்சலிடும் ஓசையை கேட்டான். அந்த போர்க்களத்தில் புகுந்தான். பூதங்கள் நகரை அழித்து நிற்பதை கண்டான். தணியாத கோபம் கொண்டான். தன் சேனை தலைவர்களுக்கு கட்டளையிட்டான். நீங்கள் 1000 வெள்ளம் சேனைகளை ஒவ்வொரு திசைக்கும் அணியாக நிறைத்து 4 திசையிலும் வகை வகையாக பிரிந்து பூதப்படைகளை வளைத்து நின்று எதிர்த்து போர் செய்வீர்களாக என்று சொன்னான். இரணியாசுரன் மேற்கு பக்கம் போகின்ற சேனையை முன்கொண்டு போரிட வந்தான். அதை வீரபாகுதேவர் கண்டார். போருக்கு வருபவன் சூரபத்மன் மைந்தருள் ஒருவனோ அல்லது அவனது மந்திரிகள் சேனைத் தலைவர்களில் ஒருவனோ யாராக இருப்பான் என்று ஐயம் கொண்டார் வீரபாகுதேவர். அப்பொழுது நாரத முனிவர் வந்து சொல்கின்றார், இரணியன் என்னும் மகனை சூரபத்மன் இங்கு போரிட ஏவி இருக்கின்றான். அந்த இரணியன் தான் 4 பக்கங்களிலும் அசுரசேனையை போரிட அணிவகுத்து முன்னே செலுத்தி பின் இங்கே வந்திருக்கின்றான். அவன் மாயையில் வல்லவன், பல அஸ்திரங்களை கையில் கொண்டவன். வீரபாகுவே, உன்னையல்லால் இந்த இரணியனை வெல்கின்றவர் யாரும் இல்லை. எனவே இப்பொழுதே அவனோடு போரிடச் செல்வாய் என்றார் நாரத முனிவர். நாரத முனிவர் இவ்வாறு கூறிவிட்டு வானத்திலே சென்று விடுகின்றார். வீரபாகுதேவர் அந்த வரலாற்றை கேட்டு தன்னுடைய பூத சேனை தலைவர்களை அசுர சேனைகளுடன் எதிர்த்து 4 திசைகளிலும் சென்று போரிடும்படி கூறிவிட்டு அந்த 8 வீரர்களை, லட்சம் வீரர்களை, பூத சேனாதிபதிகளை, பூத கணங்களை 4 வகையாக பிரித்து 4 திசைகளிலும் அசுரரை எதிர்த்து போரிடச் செல்ல ஏவிவிட்டு சூரபத்மனின் மகன் இரணியன் வருகின்ற திசையை நோக்கி நிற்கின்றார் வீரபாகுதேவர். பூதப்படைகளும் அசுரப்படைகளும் கடும் போரினை செய்தன. வீரபாகுதேவரால் 4 திசைகளிலும் போரிடும்படி விடப்பட்ட வீரர்கள், இரணியனால் விடப்பட்ட அசுர சேனை தலைவர்கள் எல்லோரும் கொடும் போர் புரிந்தனர். அசுர சேனைகள் மீது ஆயிரம் ஆயிரம் அம்புகளை வீரபாகுதேவர் பொழிந்தார். வீரபாகுதேவரால் அசுரப்படைகள் கொல்லப்படுவதை கண்டான் அந்த 1000 சிங்கங்கள் பூட்டப்பட்ட தேர் மீது இருக்கின்ற இரணியன். அவன் வில்லை எடுத்தான், வளைத்தான், நாணோசை செய்தான். ஆயிரம் ஆயிரம் அம்பாக தொடுத்து பூதப்படைகள் மீது விடுத்தான். அவைகள் பூதப்படைகளை கொல்ல வருவதைக் கண்டு பூத சேனைத் தலைவர்களில் ஒருவரான நீலன் கடும் கோபம் கொண்டு இரணியன் முன் சென்று கர்ஜித்தான். இரணியன் நீலன் மேல் ஒரு வேலை விட்டான். நீலன் ஒரு பெரிய மரத்தை பிடுங்கி இரணியன் தேரை அடித்து நொறுக்கினான். மற்றொரு தேரில் இரணியன் ஏறிக்கொண்டு அக்னி அம்புகளை நீலன் மேல் சொரிந்தான். அப்படியும் நீலன் அழியவில்லை, அஞ்சவில்லை. எல்லா மலைகளையும் பறித்து வீசிக்கொண்டு இரணியன் முன்பாக நிற்கின்றான்.
நீலன் கோபம் மிகுந்து விரைவாகச் சென்று இரணியனின் பெருந்தேரினை ஒரு கையால் தூக்கி வானில் எறிந்தான். இரணியன் மற்றொரு தேர் மீது ஏறினான். இரணியனது நெஞ்சில் அடித்தான் நீலன். இரணியனும் நீலனை பிடித்து தூக்கி வீசினான். நீலனும் மீண்டும் தன் பாதத்தால் இரணியன் மீது கோபத்தோடு உதைத்து அவனை உருட்டித் தள்ளினான். இரணியன் நெஞ்சின் மீது ஏறினான் நீலன். இரணியன் நீலன் மேல் பாய்ந்து தனது காலாலே உழக்கினான். நீலன் பதிலுக்கு தாக்கினான். இரணியன் முடி கிழிந்தது. இரணியனது உடம்பு பிளந்தது. இரத்தத்தில் மூழ்கி துயரை அனுபவித்தான் இரணியன். அந்த நேரத்தில் செய்வது ஒன்றும் அறியாமல் இருந்தான். இரணியன் திரள் அழிந்தது. கோபம் அழிந்தது. செங்கோன்மை உடைய யமன் அவனது உயிரை பற்றி கொள்வதற்கு கிட்ட வருகின்றான். தன் மனதில் எனக்கு முடிவு வந்தடைந்தது, இனி நான் என்ன செய்வேன் என்று நினைத்த இரணியன் மாயப்போர் செய்வோம் என்று நினைத்து அதற்குரிய மந்திரத்தை மிக விரைவாக ஜபித்தான். பூஜை அத்தனையையும் தூய மனத்தால் இரணியன் செய்து தான் வேண்டியபடி அருள் தரும் தெய்வம் ஒன்றை நினைந்தான். அந்த நேரத்தில் தன்னால் வீழ்த்தப்பட்ட ஒரு இரணியன் மற்றொரு பக்கம் வருவதை நீலன் பார்க்கின்றான். நீலன் அந்த மாய இரணியன் வருவதைக் கண்டான். இரணியன் மாய தந்திரத்தால் உண்டாக்கப்பட்ட மற்றொரு மாய இரணியன் அவன் நீலன் மேல் சண்டையிடுவதற்கு வருகின்றான். நீலன் தண்டாயுதத்தை கொண்டு அந்த மாய இரணியன் தலையிலே அடித்தான். அடித்தாலும் அந்த மாய இரணியனின் மாய வடிவம் அது அடிவாங்கியும் வானில் மேல் உயர்ந்து எழுந்தது. அதை கண்டு ஆச்சரியமடைந்த நீலன் அந்த மாய வடிவத்தை தொடர்ந்தான். அது மறைந்து விடுகின்றது. நீலன் இது என்ன அதிசயம் என்று மயங்கினான். யோஜனை செய்தான். அந்த வேளை மறைந்த மாய இரணிய வடிவம் பூமியின் மீது நிற்பதைக் கண்டான். இது மாயம் என்று உணராமல் அந்த மாய இரணியனின் வடிவத்திற்கு கிட்டே போனான். அது மாயமாக மறைந்தும் மண்ணில் அருகாக வந்தும் திசையெங்கும் தெரிந்தது. மாயங்கள் பல செய்தது. நீலனுக்கு முன்னே வரும், இடது பக்கம் வரும், முதுகை பிடித்து இழுக்கும், வலது பக்கம் வரும், பெரிய போர் செய்யும் என்றெல்லாம் இவ்வாறு மாயங்களை செய்தது. நீலன் அந்த மாய இரணியனோடு போரிட்டு தன்னுடைய வலிமையெல்லாம் குறைந்தான். தளர்ந்து நின்றான், ஓய்ந்து நின்றான். இனிமேல் நான் என்ன செய்வது என்று நினைந்து வெகுண்டான். அந்த நேரத்தில் பூமியிலே ரத்தம் சோர்ந்து விழுந்து கிடந்த அந்த இரணியன் வலிமை அடைந்து மேலே எழுந்தான். அந்த மாய இரணியனோடு உருவத்தோடு கலந்து கொண்டான் இந்த உண்மையான இரணியன். நீலனது மேனியெங்கும் படுமாறு அம்புகளை செலுத்தினான். இவ்வாறு வஞ்சனையால் மாயத்துடன் கலந்து அம்பு சொரியும் அந்த இரணியனின் மாயமும் அந்த அம்பு பட்டதனால் நீலன் அவ்விடம் அயர்வதும் இவற்றையெல்லாம் பார்க்கின்றார் வீரபாகுதேவர். கடும் சீற்றம் கொண்டார். தேரை விருக்கென செலுத்தி அந்த இடம் வந்தார். வீரபாகுதேவர் ஆறுமுகப் பெருமானின் உண்மை துணையாகும் பாத மலர்களை பலமுறை போற்றி உள் அன்பினால் அர்ச்சனை புரிந்து ஞானப்படையை எடுத்தார் வீரபாகுதேவர். அந்த தூய்மையான ஞானாஸ்திரத்தை இரணியாசுரனினுடைய மாயத்தின் மேல் விடுத்தார். ஞானாஸ்திரம் வருவதைக் கண்ட அந்த வஞ்சனையாகும் மாயமானது சூரியன் வரும் பொழுது இரவு நீங்குவது போன்று, இரவின் இருள் போன்று அது நீங்கி போனது. உண்மையான இரணியன் மட்டும் தற்பொழுது தனித்து விடப்பட்டான். 1000 அம்புகளை வீரபாகுதேவர் மேல் விட்டான். இரணியன் செலுத்திய நெருப்பு அம்புகள் வீர மார்த்தாண்டன் என்பவருக்கு மூத்தவரான வீரபாகுதேவரின் மலை போன்ற நெஞ்சில் பட்டவுடனே அவைகளெல்லாம் துகளாகி அழிந்து போன. அந்த தன்மை கண்டு தேவர்கள் எல்லாரும் மகிழ்ந்தார்கள். வீரபாகுதேவர் இரணியாசுரனினுடைய கொடியை அறுத்து வில்லை முறித்து தேரை பொடி பொடியாக்கி இரணியன் அணிந்த கவச்சத்தையும் பொடி செய்தார். இரணியன் மற்றொரு வில்லை கையில் எடுக்க அந்த நேரம் வீரபாகுதேவர் 1000 அம்புகளை இரணியன் மேல் செலுத்தினார். அந்த அம்புகள் இரணியன் தொடும்படி எடுத்த அம்புகளை இரணியனின் வில்லை, அம்புக்கூட்டை, சாரதியை, தேரை எல்லாற்றையும் அழித்து இரணியனினுடைய நெஞ்சை பல துளைகளாக்கியது. மற்றொரு தேர் மீது ஏறிக்கொண்ட இரணியன் ஆனால் தன் வலிமையெல்லாம் இழந்து நிற்கின்றான். மற்றொரு தேர் மீது ஏறுவதற்கு முன்பாக வீரபாகுதேவர் நூறு நூறு அம்புகளை விடுத்து தேர்களையெல்லாம் அழித்த அதை கண்டு இரணியன் நினைக்கின்றான், எனக்கு முடிவு வந்துவிட்டது, வீரபாகுதேவரால் எனது உயிர் அழியும், என்னோடு மட்டும் இது முடியப் போகின்றதா? இல்லை, இனி எனது தந்தையாரும் இறப்பது உண்மை. எனது தந்தை இறந்தால் அவருக்கு கடன் செய்திட ஒரு பிள்ளையும் இருக்க மாட்டார்கள். இந்த நகரத்தில் எமக்கு துணையாய் இருந்தவர்களும் தொலைவார்கள். இனி எமது பால் மிச்சமாகி இருப்பவர்களும் இறப்பது உண்மை. நான் எவ்வளவு எடுத்துச் சொல்லியும் என் தந்தைக்கு புரிய வைக்க முடியவில்லையே. எனவே என் தந்தை அரசர், அவர் இறப்பதற்கு முன் நான் இறப்பதுதான் கடமை. இப்போது நான் இறந்தால் பெரும் புகழ் என்னை வந்து அடையும். ஆனால் எனது அரசன் இறந்தால் அவனுக்கு கடன் செய்ய பிள்ளையும் இல்லாமல் இறந்தான் என்ற வசை வார்த்தை தான் அவனுக்கு வந்து சேரும். எனவே என்னுடைய உயிர் போகாதபடி வைத்துக்கொண்டு இந்த போர்க்களத்திலிருந்து சென்று விடுவதுதான் நல்லது என்று விருக்கென்று வானில் தாவி வான் முகட்டில் போய் நின்று ஒரு தெய்வ மந்திரத்தை சிந்தையில் தியானித்தான். அந்த மந்திரத்தை தியானித்தவுடன் இரணியனின் உருவம் அருவானது. தன்னை யாரும் அறியாத வகையில் பாற்கடலுக்குள் போய் ஒரு சுடர் உருவம் கொண்ட மீனாகி அந்த பாற்கடலிலே ஒளிந்து இருந்தான் இரணியன்.
இனி போர்க்களத்தில் என்ன நடக்கின்றது என்பதை இங்கிருந்தே பார்ப்பேன் என்று பாற்கடலிலே ஒளிந்து விட்டான். அந்த நேரத்தில் இரணியன் அங்கு செய்திட்ட மாயை அழிந்து போனதைப் போன்று அந்த மூன்றாம் நாள் இரவும் வந்துவிட்டது. இரணியனது ஆற்றலை பார்த்த வீரபாகுதேவர், நம் பகைவன் பாற்கடலுள் ஓடிப்போனான், தோற்று ஓடிப்போனான் என்று கூறி வெற்றி ஓசை சத்தமிடும்படி தனது வெற்றிச் சங்கை ஊதினார். அந்த ஓசை கேட்டு பூதகணங்களெல்லாம் வீரபாகுதேவரை புகழ்ந்தார்கள், தேவர்கள் புகழ்ந்தார்கள். மிச்சமிருக்கின்ற அசுர சேனைகளை கொன்றன பூதகணங்கள். அசுர தூதுவர்கள் இதையெல்லாம் கண்டு கலங்கி சூரபத்மனினுடைய அரண்மனைக்குச் சென்று சபா மண்டபத்தை அடைந்து சூரபத்மனிடம் இதனையெல்லாம் எடுத்துச் சொல்கின்றார்கள். சூரபத்மன் கடும் கோபம் கொண்டு ஒன்றும் பேசாமல் சிறிது நேரம் இருந்து பின்னர் அக்னிமுகாசுரன் என்பவன் வருவதை பார்க்கின்றான். இந்த அளவில் இரணியன் யுத்தப் படலம் நிறைவடைந்தது. இனி அக்னிமுகாசுரன் வதைப்படலம் என்பதை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.